இந்தியாவில் reservation ஃபிஃப்டி பர்சன்ட் தான் லிமிட்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. அப்புறம் எப்படி தமிழ்நாட்டில் சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் லீகலா இருக்குன்னு எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி அதிமுக செஞ்ச ஒரு மாசான சம்பவம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மண்டல் கமிஷன் கேஸ்ல இந்தியா முழுக்க reservation லிமிட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ்குள்ள தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி இருந்தே பிசிக்கு முப்பது பர்சன்ட், எம்பிசிக்கு இருபது பர்சன்ட், எஸ்சிக்கு பதினெட்டு பர்சன்ட், எஸ்டிக்கு ஒன் பர்சன்ட்னு மொத்தமா சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் reservation பயன்பாட்டில் இருந்துச்சு. மண்டல் கமிஷன் கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஜட்மெண்டால இந்த சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் ரிசர்வேஷன்ல சேஞ்ச் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் உருவாச்சு. அப்போ ஆட்சியில இருந்த புரட்சி தலைவி அம்மா இன்டலெக்சுவலா ஒரு விஷயத்த பண்ணாங்க. பொருளாதாரத்துல பின்தங்கிய சமூகங்களான பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், காலேஜ் ஜாப்ஸ்ல reservation கொடுக்கணும்னு சொல்லி reservation of seats in educational institutions and appointments or posts in the service under the state act nineteen ninety three அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. என்னதான் ஒரு ஸ்டேட்டுக்கு தனியா சட்டம் இயற்ற அதிகாரம் இருந்தாலும் அந்த சட்டத்தை மறுபரிசீலனை பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு. இதை சரி பண்ண அம்மா பண்ணதுதான் master stroke movement. Tamil Nadu government கொண்டு வந்த சட்டத்தை குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி இந்தியன் கான்ஸ்டியூஷன் நைன்த் ஸ்கெடியூல்ல ஆட் பண்ணிட்டாங்க. ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் பி படி நைன்த் ஸ்கெடியூல்ல ஆட் பண்ண எந்த ஒரு சட்டத்தையும் சுப்ரீம் கோர்ட்டால ரிவ்யூ பண்ண முடியாது. இதனாலதான் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் reservation லீகலா இருக்கு. வெறும் வாயால மட்டும் சமூக நீதி பேசாம அதை செஞ்சு காட்டினவங்க தான் புரட்சி தலைவி அம்மா.